அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம், குழந்தை இல்லை, ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி குரும்ப கவுண்டர், பெயர் செல்வி, வயது நாற்பத்தி படிப்பு டிகிரி, பணி சித்த வைத்தியர், தந்தை தாய் இருவரும் இல்லை. இருப்பிடம் கோயம்புத்தூர், சொந்த வீடு. பின் குறிப்பு: இந்த பெண்ணிற்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. கோவை, திருப்பூர் ஈரோடு மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு வசதியான ஐம்பத்தைந்து வயதுக்குள் வரன் தேவை.
எதிர்பார்ப்பு: மறுமணம், குழந்தையுடன் இருப்பவர் சம்மதம் கொள்ளவும்.
கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு. மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் அண்ட் கவுந்தப்பாடி.